எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இப்படி ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே சுகர் குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாம், ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது வந்து செலோசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது காலில் கணுக்கால் இந்த பகுதியில் இருக்கிற சதைகள் வந்து டைட்டாக மசில் போடும்போது அது வந்து டைரெக்டாக ரத்தத்தில் இருக்கிற சுகரையே பேர்ன் பண்ணுதுன்னு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னா, இந்த குதிங்காலை தூக்கி நுனி விரல்ல இப்படி வச்சுட்டு அப்புறம் திரும்பி இப்படி பண்ணணும். திரும்பி குதிங்காலை தூக்கி அப்புறம் திரும்பி நிற்கணும். ஐம்பது செஞ்சோன்னா நம்ம பிளட் சுகர் குறையும்னு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. சரி, இப்போ எவ்வளோ பிளட் சுகர் இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி எழுபத்தி ஆறு இருக்குது.
பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சு. நான் ஒரு நூறு பண்ணியிருந்தேன். இப்போ பிளட் சுகர் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி ஐம்பத்தி மூணு இருக்குது. இருபத்தி மூணு பாயிண்ட் குறைஞ்சி.